இன்னைக்கு ஃப்ரெண்டோட வீட்டில் கொலுக்கு போயிருந்தேங்க. சாமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு டே 6ங்களா. கலர் வந்து கிரே கலருங்க. சரின்ட்டு தேடி கண்டுபிடிச்சி என்கிட்ட ஒரே ஒரு கிரே சாரி தான் இருந்தது. அதுதாங்க கட்டிட்டு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா ஆட் மேன் அவுட் மாதிரி ஆகிட்டோம். நான் மட்டும்தான் கிரே கலர் கட்டியிருந்தேங்க. எல்லாரும் வேறு வேறு கலர் தான் கட்டிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் சாமிக்கு பேஸ் கிளாத் வந்து கிரே கலரில் தான் இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நிக்கிதா டிசைனிங் ஸ்டுடியோவில் தாங்க ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்காக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாமி கும்பிட்டு என்ன வேலைங்கிறீங்க, இந்த சாரி எங்கே வாங்குனீங்க, அந்த சாரி எங்கே வாங்குனீங்கன்ட்டு ஃபுல்லாக கதை தான் பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி விருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ராஜ விருந்துன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஐட்டம் பார்த்து பார்த்து சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இன்னும் உடம்பு வந்து ரெக்கவர் ஆகவே இல்லைங்க. எனக்கு ஃப்ளூ போல் இருக்குதுங்க. பாடி பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் சரியான பாடே இல்லைங்க. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சாரீ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.